ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டு கையில் வச்சுருக்கேன். மொட்டுலேருந்து பூ வெளியே வர்ற மாதிரி. இந்த மொட்டு எதில் உள்ளதுன்னு காட்டணுமா? இங்கே பாருங்கள், இந்த அழகான மரத்தில் உள்ளது தாங்க. இந்த இலைகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மொட்டு வந்து கரெக்டாக அந்த பூ வெளியே வர டைமில் நான் பறிச்சிட்டேன். யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு, உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக பறிச்சிட்டேன். என்ன சொல்கிறது, பறிச்சிட்டேங்கிறத விட தொட்டேன், கையோட வந்துடுச்சு. அதான் அப்படி பறித்த மாதிரி உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன், தப்பாக நினச்சிடாதங்க. இங்கே பாருங்க, இந்த மரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? இந்த மரத்தில் மே மாதம் இந்த டைமில் தான் பூக்கும். இப்போ ஆகஸ்ட் வந்துருந்துச்சு, இருந்தாலும் இந்த பூக்கள் அப்படியே அழகாகவே இருக்குது இந்த இடத்துல. இந்த மரத்தோட பேர் உங்களுக்கு தெரியுமாங்க? இந்த மரத்தோட பேர் தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் சொல்கிறது என்னென்னா ராயல் பாயின்சீனியான்னு சொல்கிறாங்க. பாயின்சியானா, ராயல் பாயின்சியானான்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஃப்ளேட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு வந்து மேப்பூ மரம்லாம் சொல்கிறாங்க. இந்த மரத்தை பாருங்கள் கொஞ்சம், இதோட மொட்டுக்கள் இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மரத்தோட ஆரிஜின் எங்கன்னா பார்த்தீங்கன்னாங்க மடகாஸ்கர். இந்த மடகாஸ்கர் இருக்குல்ல, இந்த ஆஃப்ரிக்காவில் கீழே சவுத் சைடில் கீழே தனியாக தீவு மாதிரி இருக்கும், அந்த மடகாஸ்கர் தானா. அப்புறம் இது அழகாக இருக்குன்னு சொல்லி நிறையா பேர், நிறையா அந்த தாவரவியல் அறிஞர்கள்லாம் இதை வந்து நிறையா இடத்துல ஹைப்ரிட் பண்ணாங்க போல். ஹைப்ரிட்னா நிறையா இடத்துல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணியிருப்பாங்க போல். அப்படி நிறையா இடத்துல வந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டிலேயே நிறையா இடத்துல இருக்குது. இந்த மரத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த மரம் இருக்குல்லங்க, இந்த மரத்தில் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். எத்தனை கலர் இருந்தாலும் இந்த ரெட் கலருங்கிறதே தனி அழகு தாங்க. அதே மாதிரி இந்த ரெட் கலர் பூ வந்து கேரளாவில் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்கல்ல, அந்த காலத்தில் இந்த தோமா சொல்லி மாறின கிறிஸ்தவங்க இருக்காங்கல்ல, அந்த கிறிஸ்தவங்க வந்து இயேசு கிறிஸ்து வந்து ரத்தம் சிந்தி மரித்ததை இந்த ரெட் கலரை நிறைவு கூறுவாங்க அந்த பூவை வச்சு. அதே மாதிரி ரொம்ப அழகான ட்ரீங்க இது. இதான் எங்கள் வீட்டில் தான் இருக்குது இந்த ட்ரீ. எங்கேயாவது இதோட விதைகள் கிடச்சுன்னா வாங்கி வைங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் இது மெடிக்கல் ரீதியாகவும் நிறையா பயன்கள் இருக்காங்க. இந்த வூண்டு வந்து ஹீல் ஆகுமா. அப்புறம் ஏதாவது காயப்பட்டுருந்துச்சுன்னா அந்த காய தழும்புகளை குணமாக்குறதுக்கு இது யூஸ் ஆகுமாங்க. அப்புறம் டயாபெட்டிஸ் மாதிரி சில விஷயங்கள்லாம் இதனால் சரிப்படுத்தலாமா. இங்கே பாருங்கள், சின்ன செடியாக இருந்தது எங்கள் வீட்டில், நல்லா மரம் வளர்ந்தும் பெரிய இதாயிடுச்சு. நாங்கள் இதை சேலம் பக்கத்தில் எடுத்ததுனால எங்கள் வீட்டில் இதை சேலம் மரம் சேலம் மரம்னு சொல்லி பழகிட்டோம். ஓகேங்க, இந்த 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 பூ இந்த மரங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.